Praise the Lord. இணைச்சட்டம் அதிகாரம் இருபத்தி எட்டு, இறை வார்த்தை எட்டு. உன் களஞ்சியங்களிலும் நீ மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்திலும் நீ ஆசி பெறும்படி ஆண்டவர் ஆணையிடுவார். உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு உனக்கு கொடுக்கவிருக்கும் நாட்டில் நீ ஆசி பெற்றிடுவாய். கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உன் களஞ்சியங்கள், நீ மேற்கொள்ளும் அனைத்து செயல்கள் ஆசி பெறும்படி ஆண்டவர் ஆணையிடுவார். ஆண்டவர் உனக்கு கொடுக்க இருக்கும் நாட்டில் நீ ஆசி பெற்றிடுவாய். எப்பொழுது? நாம் இணைச்சட்டம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் அந்த ஒன்றாம் திருவசனத்தில் நாம் வாசிக்கும்போது, உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவிகொடு, நான் இன்று உனக்கு விதிக்கும் அவருடைய கட்டளைகளையும் அனைத்தையும் கடைபிடிப்பதில் கருத்தாயிரு. அப்பொழுது உலகிலுள்ள மக்களங்கள் அனைத்திற்கும் மேலாக உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை உயர்த்துவார் என்று எழுதியிருக்கிறது. அப்போது நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் அப்பமும் தண்ணீரும் குறையாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், களஞ்சியங்கள் நிறைந்திருக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் மேற்கொள்ளும் அனைத்து செயல்களும் ஆசி பெறும்படி ஆண்டவர் ஆணையிடுவார். ஆண்டவர் நமக்கு கொடுக்க இருக்கும் நாட்டில் நாம் ஆசி பெற வேண்டும் என்று சொன்னால், நம் ஆண்டவராகிய குர அவருடைய குரலுக்கு நாம் செவி சாய்க்க வேண்டும். அவருடைய கட்டளைகளையும் நியமங்களையும் கடைபிடிப்பதில் நாம் கருத்தாயிருக்க வேண்டும். அவருடைய கட்டளை என்ன? நீ உன் மீது அன்பு கூறுவது போல பிறர் மீதும் அன்பு செய்ய வேண்டும். நம் அன்பு செய்து வாழ வேண்டுமா? நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி பிறர் மீது அன்பு செலுத்தி வாழ்ந்து வந்தாரோ அதுபோல அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி நடக்கிற நாமும் பிறரை அன்பு செய்து வாழ்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நம்முடைய களஞ்சியங்கள் நிறைந்திருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் நமக்குள்ளதை நாம் பிறருக்கு பகிர்ந்து வாழ்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நாம் யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரத்தில் நாம் ப பார்க்கிறோம், அப்பம் பகிர்தல். ஆண்டவர் அப்பத்தை பகிர்றார். எப்படி? ஒரு சிறுவன் தன்னிடமிருந்த இந்த ஐந்து அப்பமும் இரண்டு கோ மீன் துண்டுகளையும் அவர் கொடுத்தான். தன்னிடம் உள்ளதை கொடுத்தபோது ஐந்தாயிரம் பேருக்கு மேலாக ஆண்கள் உண்டானர். மீதியானதை பனிரெண்டு கூட நிரம்ப செய்தார்கள் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். நம்மிடம் உள்ளதை கொடுக்கணும். கொடுக்கும்போது தான் அது நிறைவாய் ஆசீர்வதித்து அல்ல அல்ல குறையாத அமுத சுரபியாக நமக்கு பெறும். நம்முடைய களஞ்சியங்கள் நிறைந்திருக்க வேண்டும். நம்ம நாட்டில் நம்ம ஆசீர் பெற்றவர்களாய் நாம் விளங்க வேண்டும் என்று சொன்னால் நாம் பிறருக்கு கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். நம்மக்கிட்ட இருக்கிறத நம்ம பகிர்ந்து கொடுக்கும்போது அதை ஆண்டவர் பலுகி பெருக செய்கிறார். நம்முடைய வருமானத்தில் ஒரு பகுதி ஆண்டவருக்கென்று ஒரு பகுதி முதலாவது நம்ம எடுத்து விட்டு மீதம் நம்ம வீட்டுக்கு செலவு செய்யும்போது மீதியானதை ஆண்டவர் கொடுக்க செய் கொடுக்க இருக்கிறார். அதனால் நாம் எப்பொழுதுமே முதலா முதல் பங்கு ஆண்டவருக்கென்று எடுத்து வைத்துட்டு நாம் பிறருக்கு பகிர்ந்து வாழ்ந்து வாழும்போது நிச்சயமாக நம்முடைய களஞ்சியங்கள் நிறைந்திருக்கும். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமும் தயவும் உள்ளவரே, அப்பா நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, உன் களஞ்சியங்களிலும் நீர் மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்திலும் நீ ஆசி பெறும்படி ஆண்டவர் ஆணையிடுவார். உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கொடுக்க இருக்கும் நாட்டில் நீ ஆசி பெற்றிடுவாய் என்ற இறை வார்த்தைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதோ எங்கள் களஞ்சியங்கள்லாம் நிறைந்திருக்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவரே அப்பா உம்முடைய கட்டளைகளையும் நாங்கள் நியமங்களையும் நாங்கள் கடைபிடிக்க வேண்டும் ஆண்டவரே. உம்முடைய குரலுக்கு நாங்கள் செவி சாய்க்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் ஆண்டவரே. இதோ நான் எங்கள் கிட்ட இருக்கிறது ஆண்டவரே அப்பா பிறருக்கு பகிர்ந்து வாழ்கிற பிள்ளைகளாய் நாங்கள் இருக்க வேண்டும் சுவாமி. உமக்கென்று ஆண்டவரே பத்தில் ஒரு பாகத்தை உமக்கு நாங்கள் எடுத்து வைத்து ஆண்டவரே செலவு செய்யும் போது மீதமான துணிக்கைகளை நாங்கள் எடுக்க நீர் கிருபை செய்கிறீர் ஆண்டவரே. அப்பா இதோ ஆண்டவரே இந்த இங்கே இந்த நேரத்தில் அப்பா எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து உங்களுடைய வருமானத்தை இரட்டத்தனையாக நீர் கூட்டி தரும்படியாய் ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பை தரும்படியாய் அப்பா நல்ல வருமானத்தை கூட்டி கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன்ப்பா. பிள்ளைகளுடைய வீட்டில் அப்பத்தை தண்ணீரும் தயவாய் ஆஸ்வதிக்கும்படியாய் குறையாதபடி நீ பெருக பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன்ப்பா. அல்ல அல்ல குறையாத அமுத சுரபியாய் பெருக நீர் கிருப கிருப செய்யும்படியாய் களஞ்சியங்கள்லாம் நிறைந்திருக்க நீர் கிருப செய்யும்படியாய் இந்த நாளை நாங்கள் ஆசீர்வதித்து தருகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நாள் இனிய நாளாய் அமைய நீர் கிருப செய்யும்படியாய் உடைய கரத்தின் கீழ் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.